இந்த டெமோவில் மின்னஞ்சல் பெறுதல் முதல் ஒப்பந்தம் அனுப்பும் வரை ஒரு கடன் விண்ணப்ப செயல்முறையை எவ்வாறு தானியங்கமாக்கலாம் என்பதை உண்மையான நிகழ்வுகளை வைத்து பார்க்கப் போகிறோம். இது கைமுறைகளை குறைத்து துல்லியத்தையும் பதிலளிக்கும் வேகத்தையும் அதிகரிக்கிறது. சூழ்நிலை ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு ஒரு கடன் விண்ணப்பம் கொண்ட மின்னஞ்சல் வருகிறது. உதாரணமாக, எவலின் ஒரு குறிப்பிட்ட தொகைக்காக நிர்ணயிக்கப்பட்ட கால அவதி, வருமானம் மற்றும் வயதுடன் கடன் கேட்டிருக்கிறார். இந்த விண்ணப்பத்தை திறம்பட கையாள நான் ஒரு UiPath ஏஜென்ட்டை உருவாக்கியுள்ளேன். இது முற்றிலும் தானியங்கமாக செயல்படுகிறது. இந்த தானியங்க இயந்திரம் பின்வரும் கருவிகளை பயன்படுத்துகிறது. லோன் அப்ளிகேஷன் டூல் மின்னஞ்சலிலிருந்து பெறப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி நியூயார்க் வங்கியில் கடன் விண்ணப்பத்தை தானாகச் சமர்ப்பிக்கிறது. கான்ட்ராக்ட் ஜெனரேஷன் டூல் பெற்ற விவரங்களைக் கொண்டு கடனொப்பந்த வடிவத்தை நிரப்புகிறது. டாக்யூமெண்ட் சப்மிஷன் டூல் முடிக்கப்பட்ட ஒப்பந்தத்தை சேர்ப்பாயின் களஞ்சியத்திற்கு அனுப்புகிறது. இன்ட்ரெஸ்ட் ரேட் வேலிடேஷன் டூல் இணையத்தில் ஏ டாட் கா கூகுள் வட்டி விகிதங்களை ஒப்பிடி பெற்ற விகிதம் போட்டித் தகுதி உள்ளதா என்பதை சரிபார்க்கிறது.
எஸ்கலேஷன் டூல் செயலாக்கத்தில் தவறு ஏற்பட்டால் அந்த பணி மனிதனின் தலையீட்டிற்கு மேம்படுத்தப்படுகிறது. இப்போது செயல்முறையை தொடக்கலாம்.
இது ஒரு மாதிரி மெயில், இதில் தேவையான கடன் தகவல்கள் உள்ளன. நான் ஏஜெண்டை இயக்கும் போது இது முன் நிர்ணயிக்கப்பட்ட செயல்முறையை தொடங்குகிறது. முதலில் ஈவாய் வங்கியில் கடனுக்கான விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஏஜென்ட் வட்டி விகிதத்தை எடுத்துக்கொள்கிறது. எடுத்துக்காட்டாக இது நான்கு சதவீதம் என வைத்துக்கொள்வோம். பின்னர் ஏஜென்ட் இணையத்தில் தற்போதைய வட்டி விகிதங்களை ஒப்பிடுகிறது. சந்தை விகிதம் நம்முடைய விகிதத்தை விட அதிகமாக இருந்தால் செயல்முறை தொடரும், இல்லையெனில் நிறுத்தப்படுகிறது. இந்த எடுத்துக்காட்டில் சந்தை விகிதம் எட்டு சதவீதம் என்பதால் ஏஜென்ட் செயல்முறையை தொடர்கிறது. ஒப்பந்தம் தானாக உருவாக்கப்பட்டு விண்ணப்பதாரரின் விவரங்களுடன் நிரப்பப்படுகிறது மற்றும் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்படுகிறது. இப்போது எவலின் கடனொப்பந்தத்தை பெறுகிறார். அதை விமர்சித்து கையொப்பமிடலாம்.
இந்த தானியங்கத்தின் வசதியை மேலும் விளக்க UiPath விலிருந்து நேரடியாக செயல்முறையை இயக்கிப் பார்க்கலாம். இந்த ஒர்க்ஃப்ளோ கடனுடன் தொடர்புடைய புதிய மின்னஞ்சல்களை கண்காணிக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொருத்தமான மின்னஞ்சல் வந்தவுடன் ஏஜென்ட் இயக்கப்படுகிறது, உள்ளடக்கத்தை செயலாக்கி செயல்பாடுகள் பற்றிய விரிவான பதிவுகளை ஜெர்னல் ஆகஸ்ட் வைக்கிறது. ஏஜென்ட் இயங்கும் போது இது ஒரே வரிசையில் செயல்படுகிறது: கடன் விண்ணப்பம், வட்டி விகிதம் சரிபார்ப்பு, ஒப்பந்த உருவாக்கம் மற்றும் மின்னஞ்சல் மூலம் அனுப்பல். இறுதி ஆவணம் டோகுசைன் மூலம் டிஜிட்டலாக கையொப்பமிடப்பட்டு பெறுநருக்கு அனுப்பப்படுகிறது.
இந்த தொடக்க முதல் முடிவு வரை தானியங்கம் ஒவ்வொரு கட்டத்தையும் கண்காணிக்கச் செய்கிறது, மேலும் சரியாகவும் நேரத்தோடு செயற்படுவதையும் உறுதி செய்கிறது.
இந்த டெமோ நிதிசார்ந்த முக்கிய செயல்முறைகளை தானியங்கமாக்குவதில் UiPath ஏஜென்ட்கள் வழங்கும் நடைமுறை பயன்பாட்டைக் காட்டுகிறது. மின்னஞ்சல் பகுப்பாய்வு, முடிவெடுக்கும் லாஜிக், ஒப்பந்த உருவாக்கம் மற்றும் ஆவண அனுப்பல் ஆகியவற்றை ஒரே இடத்தில் இணைப்பதன் மூலம் மனித தலையீட்டை தவிர்த்து, தவறுகளை குறைத்து, செயல்திறனை உயர்த்துகிறது. இதன் மூலம் வாடிக்கையாளர் அனுபவம் மேலும் மேம்படுகிறது.